முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
அன்புள்ள ஐயா, உங்களுடைய பள்ளி பருவத்தை பற்றி மிக அழகாக சொன்னீர்கள். இப்போ நீங்க மெடிக்கல் காலேஜுக்குள்ள எப்படி என்ட்ரானீங்க, உங்களுடைய அண்டர் கிராஜுவேஷன் அது பற்றிய நிகழ்வுகளை எங்களோடு அசை போடுங்கள்.
பட் எப்படியோ நான் வந்து எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு எஸ்எஸ்எல்சியில் பரவாயில்லாத மார்க் வாங்கியிருந்தேன். எனக்கு அப்போ இருந்தே சென்னையில் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அப்போ வந்து லயோலா காலேஜ் ரொம்ப பாப்புலராக இருந்தது அப்போ அந்த காலத்தில். அப்போ எனக்கு லயோலா காலேஜ் தான் படிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஸோ லயோலா காலேஜுக்கு அப்ளை பண்ணேன். அது தவிர மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரிக்கும் அப்ளை பண்ணியிருந்தேன். அது தவிர பாளையங்கோட்டையில் சென்ட் சேவியர்ஸ் காலேஜுக்கும் அப்ளை பண்ணியிருந்தேன். அதே நேரத்தில் எங்கள் கிராண்ட் ஃபாதர் வந்து விருதுநகரில் ஒரு காலேஜ் ஆரம்பித்தார், செந்திக்குமார் நாடார் காலேஜ் அப்படின்னு சொல்லி. அவருக்கு வந்து நான் நான் விருதுநகரில் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. Because நான் வந்து அது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற காலேஜ், அதனால் நீ கரெக்டாக இங்கே தான் படிக்கணும்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆசை. ஒரே கன்ஃபியூஷன் வீட்டில், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், என்ன மெட்ராஸ் போகிறதா அல்லது எங்கே போகிறதுன்னு சொல்லி. எனக்கு லயோலா காலேஜ் தான் அட்மிஷன் வந்தது. ஆனால் தேர்ட் குரூப் வந்தது. நான் வந்து மெடிக்கல் போக முடியாது, காமர்ஸ் குரூப் கொடுத்தாங்க. சரி என்ன பண்ண சொல்லி சென்ட் சேவியர்ஸ்லேருந்து அதுக்குள்ளே எனக்கு அட்மிஷன் ஸ்லிப் வந்துருச்சு. அட்மிஷன் ஸ்லிப் வந்தோடனே நேரம் சென்னையிலேருந்து நேர சேவியர்ஸ் காலேஜ் போய் அங்கே போய் பணம் கட்டியாச்சு. அப்போல்லாம் டியூஷன் ஃபீஸ் வந்து வருஷத்துக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான். அப்போ எல்லாம் கட்டிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே போய் ஹாஸ்டல் பார்த்தா பயங்கரமாக இருந்தது. எனக்கு வந்து அங்கே அங்கே விசில் அடிப்பாங்க, ஒரு தொட்டியில் தண்ணி இருக்கும், அதில் மொத்து குளிக்கணும் நம்ம அந்த மாதிரி. நான் போய் பார்த்தேன், ஒரு ஹாஸ்டல் பார்த்தா எனக்கு பயங்கரமாக இருந்தது. ஒரே எங்கள் ஃபா அப்பாட்ட வந்து சொன்னேன் நான், இந்த மாதிரி அந்த காலேஜில் போக முடியாது அப்படின்னு. அதுக்குள்ளே எனக்கு வந்து மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ்லேருந்து, கிறிஸ்தவ கல்லூரியிலேருந்து தாம்பரம், அங்கேருந்து எனக்கு வந்து ஒரு அட்மிஷன் ஸ்லிப் வந்துச்சு. எனக்கு அட்மிஷன் ஸ்லிப் வந்த உடனே அதை எனக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் எங்கள் ஃபாதர் வந்து நீ சென்ட் சேவியர்ஸ் தான் படிக்கணும், மெட்ராஸ்க்கெல்லாம் போனால் நீங்கள்லாம் கெட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாரும் வீட்டில் எல்லாம் ஒரே தகராறு. நான் கிறிஸ்டி கிறிஸ்டின் காலேஜ் போகிறதா அல்லது பாளையங்கோட்டைக்கு போகிறதா அப்படின்னு சொல்லி. பாளையங்கோட்டையில் ரொம்ப டிசிப்ளின் ரொம்ப அதிகம், அதனால நீ மெ பாளையங்கோட்டைக்கு தான் போகணும், அப்புறம்னாக்கா நீ நல்லா ப படிப்ப அப்படின்ட்டு. அதே நேரத்தில் என்னுடைய பிரதர் இன்லா, என்னுடைய அக்காவை கட்டின என்னுடைய பிரதர் இன்லா வந்து அவர் கிறிஸ்டின் காலேஜில் தான் என் பிஏ ஆனர்ஸ் முடிச்சுட்டு அப்போ தான் அவர் I A S I I I A S prepare பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் தான் எனக்கு ரொம்ப ஒரு ரெக்கமெண்டேஷன். கட்டாயம் தேவதாஸ் வந்து மெ சென்னைக்கு போனால் தான் அவனுக்கு வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் ஒரு லைஃப்பில் மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி கடைசியில் என்னைய சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இது பண்ணுறதுக்கு எல்லோரும் அக்செப்ட் பண்ணாங்க பிற கடைசியில். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீ போகும்போது ஹாஸ்டல் ஹாஸ் நீ ஹாஸ்டல் தங்கிக்கலாம், ஆனால் நீ எப்பயுமே வேஷ்டி உடுத்திட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பேண்ட் போட்டால் ரொம்ப கெட்டு போயிடுவோம். அந்த காலத்துல எல்லாம் ஒரு அப்படி ஒரு பிலீஃப் எல்லாரும். எங்கள் விருதுநகர்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் அங்கே மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரி படிச்சுட்டு இருந்தோம். அப்போல்லாம் நாங்கள் கன்செஷன் வாங்கி நாலு பேர் சேர்ந்து போனால் கொஞ்சம் கன்செஷன் கிடைக்கும் ட்ரெயின்லாம். அப்போல்லாம் ட்ரெயின்லாம் ஒரு டெய்லி ஒரு ட்ரெயின் தான் இருக்கும். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் தாம்பரத்துக்கு போய் சேருவோம் படிக்க போகும்போதெல்லாம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம் அந்த காலத்துல எல்லாம். கீழே சில பேர் டாய்லெட் பக்கத்தில் உட்காந்தே ட்ராவல் பண்ணுவாங்க, தூங்காமே நைட் மூடம் தூங்காம எல்லாம் போயிருக்கிறோம். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் அங்கே கிறிஸ்தவ கல்லூரியில் வந்து மூணு ஹால் இருக்குது. Heber hall, Saint Xavier hall and Saint John Saint Saint John Saint John's Gents Joe Joseph அப்படின்னு சொல்லி மூணு இருக்கும். நான் ஹீபர் ஹாலில் தான் முதல்ல முதல்ல செலையூர் ஹாலில் எங்கள் விருதுநகர்காரங்க தான் அந்த ஹாலில் செலக்ட் பண்ணேன். உடனே என்னை மறுநாளே என்னை மாற்றி விட்டுட்டாங்க. அங்கே வார்டன் வந்து ஒரு மெக்ஃபைல் அப்படின்னு சொல்லி ஸ்காட்டிஷ் மேன், பிரின்சிபல் வந்து பாய்டுன்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ். அவர் ரொம்ப பிரமாதமான, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினேரியன், ரொம்ப ஜாலியாக இருப்பார் எங்களோட. மெக்ஃபைல் வந்து ஒரு நாள் ஒரு நாள் வந்து, நீ வந்து உங்களோட ஸ்டூடெண்ட் உங்கள் ஊர் கூட ப பசங்களோட இருந்தீங்கன்னா நீ ரொம்ப அதிலே பழகிடுவ, you to move with other boys also அப்படின்னு சொல்லி என்னை ஹீபர் ஹாலுக்கு மாற்றிட்டார். ஹீபர் ஹாலில் வந்து எப்பயுமே ஹீபர் ஹெபேரியன் ஹிபே ஹீபர் ஹிபேரியன்ஸ் ஆர் பார்பேரியன் சொல்லி ஒரு பேர். அது என்னமோ என்னன்னு தெரியல. ஆனால் அன்றைக்கி நான் முதல்ல அங்கே போய் ஜாயின் பண்ணோடனே எனக்கு சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் என்னுடைய ரூம் இருந்தது. அப்போ வந்து நான் நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் படித்து நல்லா அப்போ வந்து கிறிஸ்டின் காலேஜ் படிக்கும்போது ஃபஸ்ட் இயரில் வந்து எனக்கு தமிழ்லேயே இருந்ததுனால இங்கிலீஷே ரொம்ப பேச வராது. நிறைய பேர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி ஸ்கூல்லேருந்து படித்து வந்தவங்க எல்லாம் சென்னையிலேருந்து வந்தது நிறைய பசங்க. அவங்க தாட் போட்டு இங்கிலீஷில் பேசியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அசன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவேன், திருப்பி பேச வராது. ஸோ ஃபஸ்ட் இயரில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதேமாதிரி கிளாஸ்லேயும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் வந்து எங்கள் ஃபாதர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட் இயர் முடிஞ்சோன்னே எனக்கு டூ இயர்ஸ் கோர்ஸ் இன்டர்மீடியட்ங்கிறது அப்போ வந்து இன்டர்மீடியட் தான் இருந்தது. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து கா காலேஜில் தான் இருக்கும். That is intermediate அப்போ அந் அந்த காலத்தில். ஸோ எங்கள் ஃபாதர் வந்து நீ அப்படின்னா இன்னொன்று செய்ய அப்படின்னா லீவில் வந்து மே மார்ச்சில் leave, April May June May ரெண்டு மாதம் லீவ் இருந்தது. அப்போ வந்து விருதுநகருக்கு வராமல் நீ மதுரையில் உட்காந்து படி, நெக்ஸ்ட் இயர் சப்ஜெக்ட்லாம் the physics chemistry spoken இங்கிலீஷ்லாம் படின்னு சொல்லி என்னுடைய ஃபாதர் ரொம்ப என்கரேஜ் பண்ணி காலையில் ஏழு மணிலேருந்து ராத்திரி ஏழு மணி வரைக்கும் நான் அந்த ஏப்ரல் மே லீவில் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ அந்த இயரில் நான் அந்த மாதிரி ஒரு டூ மந்த்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். நான்.
அது பிறகு செகண்ட் இயர் வந்த உடனே I had a lot of ஒரு எல்லாரும் கூடயும் பழகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைத்தது ஆங்கிலத்திலேயே. அதே மாதிரி கிளாஸ்லேயும் நான் வந்து எல்லா இதுலையும் நல்லா ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ எல்லா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியிலெல்லாம் இந்த கேள்வி கேட்பாங்க. அப்போ வந்து கேட்டு கடைசியில் Devadas what you think about it அப்படின்னு சொல்லி எண்ட் the final கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராமினென்ட் ஆகிட்டேன். வீக்லி எக்ஸாம்லாம் என்னுடைய இது நான் ஃபஸ்ட் ஆர் செகண்ட் மார்க் எடுத்துட்டு நல்லா ஒரு நல்லா இருந்தது. அதே நேரத்தில் எனக்கு தமிழில் வந்து ரொம்ப ஒரு அப்போ வந்து எங்களுக்கு ஆல சுந்தரனார்னு ஒரு தமிழ் வாத்தியார், அவரும் வரதராஜன் ஒருத்தர், ரெண்டு பேரும் ரொம்ப தமிழில் அந்த காலத்தில் அகநானூறு புறநானூறு எல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதேமாதிரி திருக்குறள் இருக்கும், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ் ஒன்று இருக்கும். அப்போ வந்து எல்லாருக்கும் எல்லாரும் அப்போ வந்து அப்பார்ட் ஃப்ரம் கிறிஸ்டியானிட்டி ஹிந்துசம் எல்லாத்த பற்றி பேசுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அப்போ எல்லாம் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ் அந்த காலத்தில். சென்னை கிறிஸ்தவ கல்லூரி வந்து என்னுடைய லைஃபே ஒரு ஒரு புரட்டி போட்டது. நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் திங்கிங் எனக்கு வந்தது. அது ரொம்ப ஒரு எனக்கு கிரேட் ஒரு சேஞ்ச் ஆஃப் என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்ட உண்டாக்குனது வந்து சென்னை கிறிஸ்தவ கல்லூரி. அதில் வந்து சந்தேகமே கிடையாது. பிறகு செகண்ட் இயரில் வந்து நல்லா படித்து நான் நல்லா மார்க் எடுத்துட்டேன். அப்போல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் டோட்டலாக அப்போ ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்தோம்னாக்கும் you definitely get into medicine. அப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக மெடிக்கலில் போயிடலாம் நல்ல மார்க் எடுத்தோம்னாக்கும். நான் வந்து இப்போ அப்போது தேர்ட் முடிச்சுட்டு அப்புறம் அங்கேயே எங்களுக்கு செகண்ட் இயர் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு இது ஒரு ஒரு அடுத்த பிஜி யூஜி கோர்ஸுக்கு புக் பண்ணிக்கிடலாம். நான் பிஏ மட்டும் புக் பண்ணிவிட்டு நான் வந்து விருதுநகரில் இருந்தேன். நான் அப்போது அப்போ வந்து அட்மிஷன் ஸ்லிப்பு மெட்ராஸ் இது வந்துருச்சு மெ மெடிக்கல் காலேஜுக்கு. அப்போ வந்து மெடிக்கல் காலேஜ் ஏன்னா அந்த ஏன்னா நல்ல மார்க் எடுத்ததுனால அப்போ எல்லாருக்கும் ரொம்ப only according to the merit தான் you get into medicine. அந்த மாதிரி ரொம்ப ஒரு நல்ல சிஸ்டம் இருந்தது அந்த காலத்துல எல்லாம். அப்புறம் இன்டர்வியூலாம் போயிட்டு நான் வந்துட்டேன், செலெக்ஷன் வந்துருச்சு. ஆனால் நான் வந்து கேட்டது வந்து என்னுடைய மெடிக்கல் காலேஜ் வந்து ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் கேட்டிருந்தேன். ஏன்னா நான் மெட்ராஸ்க்கு சென்னையில் சென்னையில் மத் கிறிஸ்தவ கல்லூரியில் படிக்கும்போது என்னுடைய கோ கசின் பிரதர் அவங்க எல்லாம் என்னோடய பிரதர்ஸ் கசின் பிரதர் மற்ற விருதுநகர்காரங்கெல்லாம் ஸ்டான்லியில படித்தாங்க. சரி, நானும் ஸ்டான்லிக்கு தான் போகணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஸ்டான்லி கொடுத்தேன். செகண்ட் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கொடுத்தேன். அப்போ தான் மதுரை மெடிக்கல் காலேஜ் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து மதுரை மெடிக்கல் காலேஜ் போட்டு வந்துருச்சு. எனக்கு ஒரே டிப்ரெஷன், என்னடா பண்ணுறது மதுரையில் வந்து இப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே, ஏன்னா மெட்ராஸ் மதுரை சென்னையில் படிச்சுட்டு அப்போ வந்து எதுக்கு மதுரைக்கு வர போகிறோம்னு எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் இருந்தது. ஒரே சோகமாக இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்போ என்னுடைய மாமா ஒருத்தர் எங்கள் என்னோடய அத்தை என்னுடைய எங்கள் ஃபாதருடைய சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட் வந்து he was very close Kamaraj. Kamaraj வந்து அப்போ வந்து சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு. அவர் கூட்டிகிட்டு போனார். அவர் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி தேவதாஸ்க்கு வந்து இங்கே செ மாத சென்னைக்கு மாற்றி கொடுங்க அப்படின்ட்டு. அவர் சொன்னார், இங்கே பாருப்பா, உனக்கு வந்து மதுரை மெடிக்கல் காலேஜ் தான் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறதுனால எல்லா குட் ப்ரொஃபஸர்ஸ் அண்ட் டீச்சர்ஸை வந்து சென்னையிலேருந்து நான் இங்கே மாற்றி கொடுத்துருக்கேன். உனக்கு வந்து ரொம்ப இதே ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, உனக்கு வந்து இதே நல்ல காலேஜு, அதனால் நீ ஒழுங்காக மதுரையில் போய் சேரு அப்படின்னு சொல்லி என்னை ப்ளஸ் பண்ணி அனுப்புனார். சரின்னு சொல்லி மதுரை மெடிக்கல் காலேஜுக்கு வந்தாச்சு. மதுரை மெடிக்கல் காலேஜ் வந்துட்டு அது பிறகு அப்போது டாக்டர் டாக்டர் சாரா ஜெய சௌரி தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரின்ஸிபல். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் லேடி. நாங்கள் வந்து சும்மா ஒரு கேஷுவலாக நான் வேஷ்டி உடுத்திட்டு மதுரை மருத்துவக் கல்லூரியில் முதல்ல நுழைஞ்சிட்டேன். அப்போ வந்து எல்லாம் ஒரே ஓட்டு கட்டடம் தான் இருக்கும். ஒரு நோ பெரிய பிக் பில்டிங் இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஓட்டு கட்டடத்தில் நாங்கள் போய் நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு chief chief of the all the சர்வன்ஸ்க்கு ஒருத்தர் அவர் வந்தார். அவர் ரொம்ப வெள்ளை வெள்ளையே இருந்தார். He was got albinism. நான் ஏதோ வெள்ளைக்காரனாக்க நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவர் உடனே எங்களுக்கு வந்து பிரின்ஸிபலை கூட்டிகிட்டு போயிட்டார். பிரின்ஸிபலை கூட்டிகிட்டு வந்தோடனே நாங்கள் இந்த மாதிரி I am been selected, I'm want to join அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. நீங்கள் எப்படி வேஷ்டி உடுத்திட்டு வரலாம் ஹாஸ்பி இந்த இது மெடிக்கல் காலேஜுக்குள்ள ஆ பூன்னு எங்களுக்கு ஒரே சத்தம் போட்டுட்டு எங்களுக்கு ஒரே பயம். இந்த அம்மாவை பார்த்த உடனே பயமாக போச்சு. அப்புறம் கடைசியில் go and change your dress and come back and join for the course for tomorrow or day after அப்படின்னு சொல்லிட்டான். எங்களுக்கு அப்படி ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போ அப்போல்லாம் ஒரே பயம் எங்களுக்கு. அந்த லேடி பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்கும் எங்களுக்கு. பிறகு எங்களுக்கு ஹாஸ்டல் வந்து எங்கள் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி தான். அதில் வந்து ஒம்பது பேர் பெண்கள், நாற்பத்தோரு பேர் ஆண்கள் நாங்கள். அப்போ வந்து எங்களுக்கு ஹாஸ்டல் தனி, அந்த பக்கம் பெண்களுக்கு தனி ஹாஸ்டல் தனி. என்னுடைய பெற்றோர்கள் வந்து மதுரையில் இருந்தாலும் கூட நான் வந்து ஹாஸ்டல் தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா, வீட்டில் வீட்டிலேருந்து படித்தோம்னாக்கும் சொந்தக்காரன் வருவான், மாமா வருவான், மச்சான் வருவான். அவங்க வந்தாங்கனாக்க நம்ம படிப்பு கெட்டு போயிடும். ஸோ நான் சொல்லிட்டேன் எங்கள் ஃபாதர்கிட்ட, அப்பாட்ட சொன்னேன், நான் நான் ஹாஸ்டலில் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இப்போ பிடிக்கவே இல்லை. உனக்கு சாப்பாடுலாம் கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் சொன்னேன் வாரத்துக்கு ஒரு தடவை வரேன், வந்து சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழியாக நான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நான் ஹாஸ்டல் சேர்ந்த பிறகு ஹாஸ்டல் லைஃப் வாஸ் ரியலி எங்களுக்கு கிரேட். எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ரெண்டு பேர் தான் ஹாஸ்டல் இது டே ஸ்காலராக இருந்தாங்க, வெளியிலேருந்து வந்து படித்தாங்க. மற்ற எல்லாருமே ஹாஸ்டல்ல இருந்து படித்தோம். அதனால் எல்லாருமே நல்லா மூவ் பண்ணி ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாம் இருப்போம். ரொம்ப ஒரு ஒரு என்ஜாயபிள் டே அந்த எல்லாம் அப்போயெல்லாம் எங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு இது என்னென்னா, எங்களுக்கு அந்த ஃபஸ்ட் ஃபிஃப்டியை கண்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வந்து சாயங்காலம் நாலுலேருந்து ஆறு வரைக்கும் கட்டாயம் கேம்ஸ் விளையாடணும் எல்லாரும் கம்பல்சரியாக. அப்போ வந்து டென்னிகாய்ட் ஒரு டென்னிகாய்ட் கோர்ட் ஒன்று இருக்கும், வாலிபால் கோர்ட் ஒன்று இருக்கும், ரெண்டு தான் இருந்துச்சு. அதில் தான் எல்லோரும் விளையாடணும் கட்டாயம் கம்பல்சரி. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லோரும் சிக்ஸ் டு எயிட் வந்து லைப்ரரியில் போய் சைன் போட்டு லைப்ரரியில் படிக்கணும். அந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு ஒரு டிசிப்ளின் ரொம்ப நல்லா இருந்தது அந்த அந்த பீரியடில். நாங்கள் கட்டாயம் அன்றைக்கி படிச்சு தான் ஆகணும். அனாட்டமினா ஃபிசியாலஜியெல்லாம் அன்றைக்கி படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எல்லா வாத்தியாரும் எங்கள் கூட தான் இருப்பாங்க. எப்பயுமே ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பிறகு கடைசியில் பிறகு வார வாரம் எங்களுக்கு கிளா இது எக்ஸாம் வைப்பாங்க. அதிலெல்லாம் ஒரு மாதிரி நான் பரவாயில்லாமல் படிச்சு இருந்து இருந்துகிட்டு இருந்தேன். பிறகு ஃபஸ்ட் இயர் வந்து எங்களுக்கு வந்து அப்போ மதுரையில் வந்து எக்ஸாமினேஷனுக்கு நாங்கள் சென்னைக்கு போனோம். ஃபஸ்ட் இயர் எங்களுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அப்போ அனாட்டமி ஃபிசியாலஜியெல்லாம் one and half years course அப்போ. அது பிறகு நாங்கள் வந்து சென்னையில் போய் தான் பரீட்சை எழுதணும். ஸோ தியரி வந்து மதுரையில் நடந்தது. ஃபஸ்ட் எக்ஸாம் மழை அன்னைக்கு ஒரே ஹெவி ரெயின்ஸ் அன்னைக்கு. எங்களுக்கு அமெரிக்கன் காலேஜில் தான் எங்களுக்கு இது கொடுத்துருந்தாங்க, சென்டர் கொடுத்துருந்தாங்க. எங்கள்கிட்ட க அப்போல்லாம் காலேஜ் பஸ் கிடையாது. அப்போ நாங்கள் ஃபஸ்ட் இயருக்கு கண்டு காலேஜ் பஸ் கிடையாது. எங்களையெல்லாம் பா எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்லி டாக்டர் வடமலையான்னு ஒரு மதுரையில் ஃபேமஸ் ஜெனரல் சர்ஜன், அவர் ஜெனரல் ஜெனரல் ப்ராக்டிஷனர். அவர் தான் இந்த மதுரைக்கு மதுரை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப எஃபர்ட் எடுத்து கொண்டு வந்தவர் அந்த அவர் தான். அவர் வந்து அவருடைய ரெண்டு கார் வச்சுருந்தார். எங்களை நாலு நாலு பேராக கொண்டு போய் அமெரிக்கன் காலேஜ் விட்டு எக்ஸாம் எழுத வச்சார். அது ரியலி எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தான் அவருக்கு. அப்போ அந்த காலத்தில் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஆட்டோவும் கிடையாது, சைக்கிள் ரிக்ஷாவில் தான் போகணும், அதெல்லாம் நனைஞ்சு போயிடும், பரீட்சை எழுத முடியாது. அதெல்லாம் எங்களுக்கு நினைத்து பார்க்கும்போது அப்படியே மயிர் கூச்சரியும், அவர் எப்படி எங்களை கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லி. அமெரிக்கன் காலேஜில் வந்து நாலு ஒரு ஏரியா எல்லாம் அனாட்டமி, ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி மூணு எழுதணும். பிறகு அது பிறகு நாங்கள் எக்ஸாமுக்கு ஓரல் எக்ஸாமினேஷனுக்கு சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போய் தான் நாங்கள் பரிச்சை அங்கே இது ஏன்னா எக்ஸாமினேஷன் அப்போல்லாம் ரொம்ப கிடையாது, எல்லாருமே மதுரைக்கு வர மாட்டாங்க, எல்லாம் சென்னையில் தான் இருப்பாங்க. ஸோ சென்னையில் போய் நாங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது மதுரைன்னு பார்த்த உடனே அவங்க எல்லாரும் எங்களை ஏகாலமாக பார்ப்பாங்க, ஆ மதுரை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு இருக்க நாலேஜ் வந்து யாருக்குமே அங்கே கிடையாது. அவ்வளோ எங்களை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க. அது பிறகு நாங்கள் முதல்ல போயிட்டு வந்தாலும் அடுத்த வர போகிற எக்ஸாம் கட்டாயம் ஃபெயில் ஆயிடலாம் ஸ்டூடெண்ட். ஏன்னா எங்களுடைய நாலேஜ் அவ்வளோ நல்லா இருந்தது, அவ்வளோ குட் டீச்சர்ஸ் எங்களுக்கு இருந்ததுனால எங்களுடைய நாலேஜ் அண்ட் அனாட்டமி ஃபிசியாலஜி வந்து ரியலி ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதில் ஒரு சந்தேகமே கிடையாது. நாங்கள் வந்து ரொம்ப எல்லாரையும் ரொம்ப பீட் பண்ணுவோம். ஈவன் வெள்ளூர் மெடிக்கல் காலேஜிலும் எக்ஸாமுக்கு அங்கே மதுரைக்கு தான், சென்னைக்கு தான் வருவாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஒரு ஒரு குரூப்பாக போவோம். ட்ரெயினில் தான் போகணும் அப்போல்லாம். அப்பயும் புக்கிங்லாம் கிடையாது, கஷ்டப்பட்டு தான் போய் சேருவோம் சென்னைக்கு. அங்கே நாங்கள் ஹோட்டலில் தான் தங்கணும். அங்கே ஹோட்டலில் தங்கி தான் போகணும். எங்கள் எங்களுக்கு வந்து ஒரு விருதுநகர் நாடார் மேன்ஷன் ஒரு இது இருக்கும். மதுரை சென்னை மருத்துவக் கல்லூரி இருக்குது, அதே ரோட்லேயே இருக்கும். அதில் வந்து தான் நாங்கள் தங்குவோம். அப்போல்லாம் அந்த எங்களுக்கு ரூம் ஃபீஸ் வந்து ரூமுக்கு ஒரு நாளைக்கு செலவு வந்து அஞ்சு ரூபா தான் அப்போல்லாம். அஞ்சு ரூபா அதுவே ரொம்ப பெரிய க க கடினமான இது பீரியட் அப்போல்லாம் எங்களுக்கு. ஏன்னா பேரண்ட்ஸ் எந்த ரூபா வாங்கணும், நம்ம அவங்ககிட்ட தான் ரூபா வாங்கி போகணும் ரூமுக்கு செலவுக்கு, ட்ரெயினுக்கு எல்லாமே. அங்கே போய் ரொம்ப, ஆனால் ஒரு வழியாக எல்லாம் பரீட்சையெல்லாம் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் பாஸ் பண்ணிட்டேன் ஃபஸ்ட் இயரில். அதை வந்து நாங்கள் ஐம்பது நாப் ஐம்பது பேரில் அந்த அனாட்டமி ஃபிசியாலஜி பாஸ் பண்ணது இருபத்தி எட்டு பேர் தான், இருபத்தெட்டு பேர் தான். பிறகு அது பிறகு நாங்கள் செகண்ட் இயர் இது தேர்ட் இயர் வந்து பெத்தாலஜி ஃபார்மகாலஜி எல்லாம் படித்து பா இது பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே, அதில் வேறு எங்களுக்கு ஃபஸ்ட் இயர்லேயே ஸ்போர்ட்ஸ் டே வேறு. ஐம்பது பேர் தான் நாங்கள், ஐம்பது பேருக்கு ஸ்போர்ட்ஸ் டே வேறு வச்சாங்க. அப்போ வந்து எல்லோரும் கம்பல்சரியாக ஓடணும். என்னை வந்து நான் ஃபைவ் தௌசண்ட் மீட்டர் ஓட சொல்லிட்டாங்க. நான் க எப்படி இப்போ டெய்லி ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணி நான் செகண்ட் வந்தேன். செகண்ட் வந்த காரணம் என்னன்னாக்கா, நான் நாங்கள் ரெண்டு பேர் தான் ஓடணும், நான் செகண்டு. அதனால் ஒரு ஒரு சந்தோஷம் எனக்கு, செகண்டாக வந்தோமே அப்படின்னு. ஆனால் ஓடிட்டேன், கம்ப்ளீட்டாக ஃபைவ் தௌசண்ட் மீட்டர்ஸ் ஓடிட்டேன். ஸோ அந்த காலம் அவ்வளோ தூரம் எங்களுக்கு வந்து ஒரு ஃபிட்னஸ் இன் the mind, ஒரு பாசிட்டிவ் திங்கிங் எல்லாம் கொடுத்தாங்க எங்கள் டீச்சர்ஸ் எல்லாமே. அப்போ எம்என் குருசாமிங்கிறவர் தான் அவர் ஃபார்மகாலஜி ப்ரொஃபஸர். எங்கள் கூட கிரிக்கெட்லாம் விளையாடுவார், எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ரொம்ப ஒரு பிரமாதமான எங்களுக்கு ஒரு அட்மாஸ்பியர் இந்த ஃபஸ்ட் இயரில் எல்லாம். ஏன்னா ஃபஸ்ட் டியூட்டி என்னங்கன்னா எங்களுக்கு எல்லாமே அட்வான்டேஜ் நிறையா இருந்துச்சு. சாப்பாடு வகைகளும் சரி, நல்ல சாப்பாடு கிடைக்கும் எங்களுக்கு அப்போயெல்லாம். ஞாயிற்றுக்கிழமைனாக்கும் ஒரே mutton biryani and unlimited lime juice எல்லாமே இருக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அன்றைக்கி நல்லா ஹாட் ஒரு ஆயில் பாத் எடுத்துகிட்டு நல்லா பாட்டெல்லாம் பாடிட்டு நாங்கள் ஒரு லஞ்சுக்கு போவோம். நானும் என்னுடைய கொலிக் டாக்டர் மதிப்புராசன் இருக்கார், தூத்துக்குடிக்காரர். ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் பாத் எடுக்கும்போது ஒரே பாட்டு பாட்டு பாடிட்டு ஒரே இது போகிறோம். அதேமாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நானும் அவரும் சினிமாவுக்கு போயிடுவோம். எவ்ரி ஃப்ரைடே இந்த இங்கிலீஷ் மூவி ஒன்று இருக்கும் ரீகல் தியேட்டரில். அதில் போய் நாங்கள் சினிமா பார்த்துட்டு சைக்கிளில் தான் அப்போல்லாம் போவோம். அப்போ வந்து எகெயின் நான் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது செகண்ட் இயர் போகும்போது எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ராஜாஜி ஹாஸ்பிட்டல் போவோம். அப்போ எர்ஸ்கின் ஹாஸ்பிட்டல் பேர் அது பேர். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும், அவ்வளோ தூரம் நடக்கணும். ஸோ அதனால் ஒரு சைக்கிள் ஒன்று கேட்டேன் எங்கள் ஃபாதர்கிட்ட. எங்கள் ஃபாதர் அதெல்லாம் சைக்கிள்லாம் போனால் எனக்கு கெட்டு போயிடுற, ஊரை சுற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி சைக்கிள் வாங்கி கொடுக்க மாட்டேன்ட்டார். வேற எல்லாம் ரெக்கமெண்டேஷன் எங்கள் சித்தப்பா எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி, அப்போல்லாம் சைக்கிள் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் கிடையாது.
அப்போ வந்து ராலே சைக்கிள் தான் ரொம்ப ஃபேமஸ். ஃபிலிப்ஸும் ராலே. இந்த ராலே சைக்கிள் எங்கள் சித்தப்பா வந்து எங்கள் இன்னொரு எங்கள் அத்தம்மா அத்தை வந்து நாகப்பட்டினத்தில் இருந்தாங்க. அவங்க வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கெல்லாம் அப்பளமெல்லாம். அப்புறம் அங்கேருந்து எங்களுக்கு ஒரு சைக்கிள் வந்து வாங்கி கொடுத்தாங்க, ராலே சைக்கிள். அதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த சைக்கிள் இது ஓட்டுறேன் அப்போ. அதெல்லாம் ஒரு unforgettable moments in my life. எப்படி சைக்கிள் வாங்கலாம் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த காலத்து பிள்ளைகள்லாம் எப்படி ப பதினாலு வயசுலேயே மோட்டர் சைக்கிள் ஓட்டுறான், அதெல்லாம் ரொம்ப கன்றாவே இருக்குது. பட் எனிவே, பிறகு the final year எங்களுக்கு வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அப்படி வரும்போது, அது பிறகு ஒன் இயர் இன்டர்ன்ஷிப். அது பிறகு நான் ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நானும் வந்து நாங்கள் இருபத்தெட்டு பேர் ரெகுலராக பாஸ் பண்ணல, பன்னிரெண்டு பேர் தான் ஃபைனல் இயர் ரெகுலராக பாஸ் பண்ணது. ஸோ மொத்தம் ஐம்பது பேர்த்தில் வந்து பன்னிரெண்டு பேர் தான் ரெகுலராக பாஸ் பண்ணோம். அதில் நான் ஒன்று, அது வாஸ் வெரி லக்கி. அதே நேரத்தில் வந்து நான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மெ மெடல் எக்ஸாமினேஷன் இருக்கும். எல்லா ஒவ்வொரு வருஷம் அனாட்டமி, பிசியாலஜி எல்லா இதுலையுமே இருக்கும். நான் வந்து மெடிசின் எக்ஸாமினேஷன், மெடல் எக்ஸாமினேஷன் எழுதினேன். அது என்னைய தெரியல, நான் நல்லா எனக்கு ஒரு கோல்டு மெடல் கிடச்சிது அப்போ. அப்போ எனக்கு கோல்டு மெடல் கிடச்சோடனே அப்போது எனக்கு ஒரு ஒரே சந்தோஷம். அதே நேரத்தில் அந்த தேர்ட் இயரில் வந்து எங்களுக்கு வந்து டாக்டர் எம் நடராஜன் வந்து சென்னையிலேருந்து வருவார், ஆர்த்தோபெடிக்ஸ் எடுக்கிறது, எலும்பு முறிவு சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கு சென்னையிலேருந்து வருவாங்க. ஏன்னா மதுரையில் இப்போ டீச்சர்ஸ் கிடையாது. அவர் வருவார், வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்குப்பார். அப்போ எடுக்கும்போது அவர் ரொம்ப பிரமாதமாக கிளாஸ் எடுப்பார். எனக்கு அவரை பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெஷன். ஆர்த்தோபெடிக்ஸில் எனக்கு ஒரு அப்பயே ஒரு ஒரு ஆழ்ந்த ஒரு இது வந்துடுச்சு, ஆசை, நானும் எலும்பு முறிவு நிபுணர் ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. மூணாவது வருஷத்துல எனக்கு ரொம்ப வந்துருச்சு. ஆனால் எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு இது மெடிசனில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ கோல்டு மெடல் வாங்கிட்டேன். கோல்டு மெடல் வாங்கிட்டா அதில் என்ன அது ஆச்சரியம் எனக்கும், அப்போல்லாம் ரியல் கோல்டு, அது ஒரு ரியல் கோல்டு வந்து ஒரு சவரன் வந்து ஐம்பது ரூபா தான். இப்போ ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கும். அதுவும் என்னை யார்கிட்ட வாங்கினேன்னு நினைக்கிறீங்க? நான் வாங்கினது டாக்டர் காமராஜனோட இருந்து. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் அவரும் என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். நான் சொன்னேன்னு கேட்டியா அப்படின்னு சொல்லி என்னை தட்டி கொடுத்தாரு. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில். அதுவும் அவர் வந்து பிளஸ் பண்ணி அவர்கிட்ட வந்து கோல்டு மெடல் வாங்குறது வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான அனுபவம் அது, அவர்கிட்ட அந்த கோல்டு மெடல் வாங்கினது. அது பிறகு நாங்கள் இன்டர்ன்ஷிப் முடிக்கும்போது எங்களுக்கெல்லாம் மாதத்துக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு நாங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் மேனேஜ் பண்ணோம். தொண்ணூத்தொம்பது ரூபாயிலே மேனேஜ் பண்ணோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப பிரச்சனைகளாக தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் வந்து அப்போ வந்து மெடிக்கல் காலேஜில் போஸ்ட் கிராஜுவேட்ஸ் கிடையாது. நாங்கள் தான் இன்டர்ன்ஷிப் இருக்கும்போது எல்லா சர்ஜரியும் பண்ணணும். மைனர் சர்ஜரி, சில மேஜர் சர்ஜரி கூட சில சமயங்களில் பண்ணணும். நான் இன்டர்ன்ஷிப் பண்ணும்போது நான் என்னுடைய டாக்டர் ஏகே ஜோசப் சொல்லி ஒரு ஆப்ஸ்டெட்ரிக் கைனகாலஜி ப்ரொஃபஸர் அவர். நான் அவர் யூனிட்டில் தான் இன்டர்ன்ஷிப் பண்ணேன் கைனகாலஜியில், இது ஆப்ஸ்டெட்ரிக் அண்ட் கைனகாலஜியில். அப்போ வந்து ஒரு நாள் வந்து நான் வந்து டியூட்டியில் இருக்கும்போது ப்ரொலாப்ஸ் அம் அம்பிளிக்கல் கார்டை டயக்னோஸ் பண்ணிட்டேன், விஜைனல் எக்ஸாமினேஷன் பண்ணி. Come on take it to the operation theatre அப்படின்றாரு. இப்போ நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உடனே கமான் ஓப்பன் அப் அப்படின்னாரு என்னை. You'll be surprised to know, as an internship I done a cesarean section and delivered the baby. Our assist பண்ணார் எனக்கு. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில். உடனே அவருன்னு சொன்னார், ஏ தேவதாஸ் நீ நல்லா பண்ணுறப்பா, நீ உடனே ஆப்ஸ்டெட்ரிக் கைனகாலஜி ஸ்பெஷாலிட்டி எடுத்துக்கோ அப்படின்னு. Sorry sir, thank you very much. உங்களுக்கு எனக்கு இந்த ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது, உங்கள் ஆப்ஸ்டெட்ரிக் கைனகாலஜி வார்டில் ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து எப்படியும் நான் already I decided to orthopaedics, அதனால் சாரி சார் அப்படின்னு. சரி பரவாயில்ல, நீ நல்லா you do your orthopaedics very well அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணார் அவர் ஏ கே ஜோசப்.